சமன் ஐந்தின் வர்க்கம். இந்த பக்கமும் வர்க்கத்தில் இருக்குது, இந்த பக்கமும் வர்க்கத்தில் இருக்குது. அப்போ எக்ஸுக்கு வர்க்கம் போடாமல் எழுதிட்டு போயிடலாம் என்று நினைப்போம் நாங்கள். அதுதான் மிகப்பெரிய பிழை. ஏற்கனவே சொன்ன காணொளி தான். வர்க்கம் மூலம்னா வர்க்கம் மூலம் எடுக்கணும். ஐந்தின் வர்க்கம், ஐந்தின் வர்க்கம், வர்க்க மூலம் விடும். இந்த வர்க்கம் வர்க்க மூலம் வெட்டுப்பட்டுரும், 5 தான் விட. வர்க்க மூலம் விடும்போது ப்ளஸ்ஸோ மைனஸ், ப்ளஸ்ஸோ மைனஸ் போடுவோம். ப்ளஸ்ஸும் பெறும் மைனஸும் பெறும், ப்ளஸ்ஸோ மைனஸ். ஆகவே எக்ஸுக்குரிய விட வந்து மைனஸ் ஐந்தும் பெறும், கமா ப்ளஸ் ஐந்தும் பெறும், மைனஸ் ஐந்தும் பெறும், ப்ளஸ் ஐந்தும் பெறும். இதே மாதிரி தான் ரெண்டாவது வினாவும் எக்ஸுக்குரிய விட மைனஸ் ஐந்துலேயும் வரப்போகுது, ப்ளஸ் ஐந்துலேயும் வரப்போகுது. இப்போ ரெண்டாவது அதே மாதிரி தான் இங்கே வர்க்கம் வர்க்கம் இருந்தது, ஆனால் இங்கே வர்க்கம் வர்க்கம் இல்லை. இப்போ நாங்கள் என்ன செய்யணும்? வர்க்கம் வர்க்கமாக மாற்றோம், வர்க்கத்துக்கு வர்க்கமாக மாற்றோம். எக்ஸ் வர்க்கம் இருக்குது, 64 இது இந்த வர்க்கம். வர்க்கம் ஒன்றும் இல்லை, அதே இலக்கத்தால் இப்போ இருக்கிறது. இப்போ 7 7 இருக்குன்னா 7 7 49. ஆனால் இங்கே இருக்கிற 64. அப்போ 7 விட அடுத்தது 8, 8 அது 64 தான். அது 8ன்ற வர்க்கம். இப்போ எக்ஸ் சமன் வர்க்க மூலத்துக்குள்ள 8ன்ற வர்க்கம், வர்க்க மூலத்துக்குள்ள 8ன்ற வர்க்கம். அதாவது வர்க்கம் விடுறதுக்கு வர்க்க மூலம் எடுக்கணும். இந்த பக்கம் வர்க்கம் விட்டுருக்கோம், அப்போ மற்ற பக்கம் வர்க்க மூலம் எடுக்கணும். வர்க்கமும் வர்க்க மூலமும் விடுபடும். ஆனால் வர்க்க மூலம் விட்டு எழுதிக்க ப்ளஸ்ஸோ ப்ளஸ்ஸோ மைனஸ், ப்ளஸ்ஸும் பெறும் மைனஸும் பெறும், 8 ப்ளஸ்ஸோ மைனஸ் 8. ஆகவே எக்ஸுக்குரிய விட வந்து இதில் வந்து எக்ஸுக்குரிய விட வந்து மைனஸ் 8 பெறப்போகுது, ப்ளஸ் 8 வரப்போகுது. எக்ஸுக்குரிய விட வந்து மைனஸ் 8 பெறப்போகுது, ப்ளஸ் 8 பெறப்போகுது. ரெண்டு கேள்வியும் அதே மாதிரி தான். என்ன இங்கே வர்க்கத்திலேயே தந்திருக்குது, இங்கே வர்க்கத்திலேயே தந்திருக்குது. எக்ஸ் வர்க்கம் சமன் ஐந்தின் வர்க்கம் இருக்குது, இங்கே எக்ஸ் வர்க்கம் சமன் 64 இருக்குது. அப்போ இதை வர்க்கத்தில் இருக்கபடி இதையும் வர்க்கத்துக்கு மாற்றணும். 64 வர்க்கத்துக்கு மாற்றினா 8ன்ற வர்க்கம் இலகுவாக செய்துட்டோம். இது சின்ன கேள்வி தான். இது முதலாவது ரெண்டாவது சின்ன கேள்வி தான் வழமை நாங்கள் செய்யறாங்க. இந்த மூன்றாவது நாலாவது கேள்வி தான் கொஞ்சம் பெரிய கேள்வி. பெரிய கேள்வி என்று பெரிய விடயம் ஒன்றும் இல்லை, சின்ன கேள்வி தான். அதாவது இந்த 400 இதுன்ற வர்க்கம் என்று கண்டுபிடிக்க தெரியும் உங்களுக்கு. 400 இதுன்ற வர்க்கம் என்று கண்டுபிடிக்க தெரிஞ்சால் இதுக்கும் சின்ன கேள்வி தான். இப்போ மூன்றாவது கேள்வியை பார்த்தோம்னா எக்ஸ் வர்க்கம், இந்த பக்கம் எக்ஸ் வர்க்கம் சமன் 400. 400 எதுகின்ற வர்க்கம் என்று பார்க்கணும். 400 எதுகின்ற வர்க்கம். இந்த வர்க்கம் மூலம் காண்ற சம்மந்தமாக ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கோம். வர்க்கம் மூலம் காண்ற சம்மந்தமாக ஏற்கனவே காணொலி போட்டிருக்கோம். வர்க்கம் மூலம் காண்றது சம்மந்தமாக இதுக்கு தெரியும் 400ன்றது எதுன்ற வர்க்கம்ன்றா இதை விட வேறு இலக்கங்கள் வரும்போது தெரியணுன்றதுக்காண்டி இதை இப்போ ஷோர்ட்டாக சொல்கிறோம். இப்போ இதை பின்னுக்கு இருந்து சோடி கட்டுவோம். இதை வர்க்கமூலம் எடுக்கிறதுக்கு பின்னுக்கு இருந்து சோடி கட்டுவோம். பின்னுக்கு இருந்து ரெண்டு ரெண்டாக சோடி கட்டுவோம். இப்போ ரெண்டு பூஜ்ஜியத்தை சோடி ஆக்கிட்டு 4ன்ற தனியாக இருக்குது. இப்போ தனியாக இருக்குது, அதாவது சோடி ஆக்கிட்டு முன்னுக்கு இருக்கிற ரெண்டு இலக்கம் இருந்தால் ரெண்டு இலக்கத்துக்கு, ஒரு இலக்கம் இருந்தால் ஒரு இலக்கத்துக்கு வர்க்கமூலம் பார்க்கணும். 4 வர்க்கமூலம் 2. ஆகவே ரெண்டால் வகுத்தோம்னா 2, 4 ரெண்டாக வகுத்தோம்னா 2. இப்போ 4 மிகுதி 0 மிகுதி 0. இப்போ இதை ரெண்டால் பெருக்கி மேலே இருக்கிறத ரெண்டால் பெருக்கி ரெண்டு ரெண்டால் பெருக்கி இங்கே போடுவோம். ரெண்டு ரெண்டாக பெருக்கி மேலே இருக்கிறத ரெண்டால் பெருக்கி போடுவோம். ரெண்டு இருந்தாலும் என்ன இருந்தாலும் மேலே இருக்கிறத ரெண்டால் பெருக்கி போடுவோம். ரெண்டு ரெண்டாக பெருக்கினா 4 பக்கத்தில் இன்னொரு இடைவெளி விடுவோம். 4 பக்கத்தில் இன்னொரு இடைவெளி விடணும். இந்த ரெண்டு இலக்கத்தையும் எடுக்கிறது. என்ன இலக்கம் ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே இலக்கம் போடுவோம். ரெண்டு ரெண்டு ரெண்டாக சோடி எட்டினபடியாக ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே இலக்கம். என்ன இலக்கம் போட்டு இங்கே என்ன இலக்கம் போடுறோமோ அதே இலக்கம் தான் இங்கே போடுவோம். அப்போ இங்கே 0 போட்டால் இங்கே 0, பூஜ்ஜியத்தை பூஜ்ஜியத்தால் எந்த ஒரு இலக்கத்தை 40 பூஜ்ஜியத்தால் பிரிக்கினா 0 0 தான் விட 0. அப்போ 20 வர்க்கமூலம் தான் இது. இது ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறோம். வர்க்கமூலம் காண்ற சம்மந்தமாக இது சம்மந்தமாக ஏற்கனவே ஒரு காணொலி போட்டுவிட்டோம் ஆரம்ப காலத்தில். அதை பார்க்கல ஐகாட்டில் இங்கே தாரேன்னா அதை பார்த்துக்கொள்ளுங்க. வர்க்கமூலம் காண்ற சம்மந்தமாக எந்த ஒரு இலக்கத்துக்கும் காணலாம். எத்தனை இருந்தாலும் 10,000 இருந்தாலும் எத்தனை எவ்வளோ இருந்தாலும் அதுக்குரிய வர்க்கமூலத்தை நாங்கள் இலகுவாக கண்டு போயிடலாம். பின்னுக்கு இருந்து ரெண்டு ரெண்டு சோடி கட்டி போட்டு பின்னுக்கு இருந்து ரெண்டு ரெண்டாக சோடி கட்டிட்டு முன்னுக்கு இருக்கிற ரெண்டு சோடி இருந்தால் ரெண்டு, அது இந்த வர்க்கமூலம் எழுதி போட்டு இது கிட்டே இருக்க வர்க்கமூலம் எழுதி போட்டு அதை ரெண்டாக பெருக்கி போட்டுட்டு முன்னுக்கு ஒரு பட்டி அடிக்கணும். இங்கே ஒரு பட்டி, இந்த பட்டிக்குள்ளே என்ன எழுதுகிறோமோ அதே தான் இங்கேயும் எழுதணும். 0 போட்டோம்னா இங்கேயும் 0, பூஜ்ஜியத்தால் பிரிக்கினா 0. இது எதுக்குமே பொருத்தமாக வரும். அதனால் சோட்டாக சொல்லியிருக்கு. இப்போ இது தெரியாட்டியும் பிரச்சனை இல்லை. நாங்கள் இப்போ இந்த கணக்கை செய்வோம். இது வந்து ஆரம்ப காலத்தில் போட்டிருக்கு, பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் இது இந்த கணக்குக்குள்ளே வருவோம். 400 ரெண்டாவது எது என்ன பெருக்கி பார்க்கலாம். 20 20ஆல் பெருக்கி பார்த்தா 400 வரும். 20 20ஆல் பெருக்கினா 400 வரும். அப்படி பெருக்கி பார்த்து கண்டுபிடிக்கலாம். இல்லாட்டி வர்க்கமூலம் காண்றது அந்த வழியில் காணலாம். இப்போ 20ன் வர்க்கம், 20இன் வர்க்கம் தான் 400. 20இன் வர்க்கம் 400, 20இன் வர்க்கம் 400. அப்போ எக்ஸ் சமன் ப்ளஸ் ஓ மைனஸ் 20. ஏற்கனவே மேலே செய்தபடியாக வர்க்கமூலம் எடுத்ததெல்லாம் செய்கிறபடியாக இங்கே வர்க்கமூலம் எடுத்து அப்படி ஒன்றுலாம் செய்யலை, நேரடியாக ப்ளஸ் ஓ மைனஸ் 20. ஆகவே எக்ஸுக்கு வந்து மைனஸ் 20ம் வரலாம், கமா ப்ளஸ் 20ம் வரலாம். அதே மாதிரி ரெண்டாவது கேள்வியை பார்த்து நாலாவது கேள்வியை பார்த்தோம்னா நாலாவது கேள்வியை பார்த்தோம்னா அதுக்கும் அதே மாதிரி தான். எக்ஸ் வர்க்கம் 625 எதுகின்ற வர்க்கம் மூலம் தெரியும். நாங்கள் முதல் செய்த மாதிரியே வர்க்கம் மூலம் எடுத்து செய்து பார்க்கலாம். அது வேணும்னா கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஏற்கனவே காணொலி போட்டாச்சு. இது வந்து எதுகின்ற வர்க்கம் என்று பார்ப்போம். 20 வர்க்கம் 400ன்றபடியாக 20ஓட பெருசாக தான் இது இருக்குது. 400ஓட பெருசாக இருக்கிறபடியாக 20 விட பெருசாக இருக்கும். 5 மடங்கு இருக்கிறபடியாக 5 மடங்கை போட்டு பார்ப்போம். 20 வர்க்கம் இங்கே எழுதியாச்சு. அப்போ 25 வர்க்கம் எழுதி பார்ப்போம். 25 வர்க்கம் காண்றது தெரியும். 25 25ஆல் பெருக்கி பார்க்கணும். ஒரே இலக்கத்தால் பெருக்கிறது தான் வர்க்கம். 5 5ஆல் பெருக்கினா 25, 5 எழுதி 2 மிகுதி, 5 எழுதி 2 மிகுதி. 5 2ஆல் பெருக்கினா 2 10, 10 2 12. திரும்ப 2ஆல் பெருக்கணும். ஈரஞ்சு 10, 0 எழுதி 1 மிகுதி. 2 4, 4 3 5, 4 3 5. இதை கூட்டினோம்டா 5 2 5 3 6, 625 சரியாக வருது. அப்போ 25 வர்க்கம் தான் 625. ஆகவே இதுக்கு 25 வர்க்கம், 25 வர்க்கம். இப்போ எழுத தெரியும் எக்ஸ் வந்து ப்ளஸ் ஓ மைனஸ் 25. ஆகவே எக்ஸுக்குரிய விட வந்து ப்ளஸ் 25 வரலாம், எக்ஸ் வந்து ப்ளஸ் 25 வரலாம், கமா மைனஸ் 25 வரலாம். அதே மாதிரி இதுக்குரிய விடையை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் இதுக்குரிய விடையை கமெண்டில் நீங்கள் பதிவு பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் செய்ததை வச்சு இதை இலவாக பதிவு பண்ணலாம். 100 எதுகின்ற வர்க்கம் அதை கண்டுபிடிக்கணும். இப்போ 625 இன்னொரு வழியிலையும் கண்டுபிடிக்கலாம். பெருக்கி கண்டுபிடிக்கலாம், இல்லாட்டி இன்னொரு வழியிலும் நாங்கள் மேலே செய்த மாதிரி கண்டுபிடிக்கலாம். அது என்ன வழி எப்படி செய்கிறேன்ட்டு பார்ப்போம். இப்போ 625 அந்த வர்க்கம் மூலம் செய்கிறது மூலம் செய்து பார்ப்போம். 625 வர்க்கம் மூலம் எடுக்கிறது அப்படின்னு பார்ப்போம். 625 நாங்கள் முதல் சொல்ல மாதிரி பின்னுக்கு இருந்து ரெண்டாக சோடி கட்டணும். பின்னுக்கு இருந்து ரெண்டாக சோடி கட்டியாச்சு. முன்னுக்கு 6 மட்டும்தான் இருக்குது. இந்த 6 எதுகின்ற வர்க்கத்துக்கிட்டே இருக்குது. ஒன்றின் வர்க்கம் 1, ரெண்டின் வர்க்கம் 4, மூன்றின் வர்க்கம் 9. அப்போ 9ன்றது 6ஓட கூடிட்டு அப்போ 4 தான் வர்க்கமாக இருக்குது. அப்போ ரெண்டின் வர்க்கம், ரெண்டின் வர்க்கம் தான் 4, மூன்றின் வர்க்கம் 9, 6ஓட கூடிட்டு அப்போ ரெண்டின் வர்க்கம். அப்போ 2 2 போடுவோம். 2 தர 2, 2 4, கீழே கழிச்சோம்னா 2, 25. இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இருந்து ரெண்டு ரெண்டாக சோடி கட்டுறோம். இன்னைக்கு இருந்து ரெண்டு ரெண்டாக சோடி கட்டுறோம். சோடி கட்டிட்டு முன்னுக்கு இருக்கிற ரெண்டு இலக்கம் இருந்தாலும் சரி ஒரு இலக்கம் இருந்தாலும் சரி அது எதுகின்ற வர்க்கத்துக்கு கிட்டே இருக்குன்னு பார்க்கணும். ரெண்டின் வர்க்கத்துக்கு கிட்ட தான் இருக்குது. ரெண்டின் வர்க்கம் 4, 4 கிட்ட தான் இருக்குது. மூன்றின் வர்க்கம் எடுத்தால் 9 வந்துடும், கூட வந்துடும். அதனால் ரெண்டால் வகுக்கிறோம். ரெண்டால் வகுத்தா மேலேயும் 2, 2 4 வர்க்கத்தை எழுதுகிறோம். 2 2 4 கழிச்சா 225. இப்போ கீழே எழுதுகிறதா முக்கியமானது. மேலே என்ன எழுதினோமோ அதுகின்ற 2 மடங்கு. மேலே இருக்கிறத ரெண்டாவது பிரிக்கி 4, ரெண்டாவது பிரிக்கினா 4. இங்கே ஒரு பட்டி அடிக்கணும், இங்கே ஒரு பெட்டி அடிக்கணும், இங்கே ஒரு பெட்டி அடிக்கணும். இங்கே இந்த பட்டிக்கு என்ன போடுறோமோ ரெண்டு பட்டிக்கும் ஒரே இலக்கம் தான் போடணும். என்ன இலக்கம் போட்டால் வருமென்று ஒப்பிட்டு பார்க்கணும். ஒன்றை போட்டு பார்க்கலாம், ரெண்டை போட்டு பார்க்கலாம், இது என்ன போட்டு ஒப்பிட்டு பார்க்கணும். நாலையும் போட்டு பார்க்கலாம், ஐந்தையும் போட்டு பார்க்கலாம், இது என்ன போட்டு பார்க்கலாம். நாங்கள் இப்போ ஐந்தை போட்டு பார்க்கணும். ஒவ்வொன்றை ஒன்றா போட்டு தான் பார்க்கணும், ஒன்றும் செய்யலாது. அப்போ இப்படி போட்டோம்னா இப்போ ஐந்தால் இந்த ஐந்தால் இங்கே ரெண்டையும் பெருக்க போகிறோம். அப்படி தான் நாங்கள் பகுத்தல் செய்கிறாங்க. ஐ அஞ்சு 25, ரெண்டு ஐந்து எழுதி ரெண்டு மிகுதி, ஐ நான்கு 20, இருபதுன்னு ரெண்டும், ஐ நான்கு 20, இருபதுன்னு ரெண்டும் 22, 22. ஆகவே 225லேருந்து 225 கழிச்சா 0. அப்போ இதுகின்ற வர்க்கம் மூலம் 625 வர்க்கம் மூலம் 25. இந்த பெட்டிக்கு போடுறதான் கவனமாக பார்க்கணும். ரெண்டு பெட்டிக்கும் ஒரே இலக்கம் போடணும், அதை பெருக்கி தான் போடணும். 4 போட்டு பார்க்கலாம், இல்லை 6 போட்டு பார்க்கலாம், 5 போட்டு பார்க்கலாம். அப்படி போட்டு பார்த்து தான் கண்டுபிடிக்கணும், ஒன்றும் செய்யலாம். 5 போட்டு பார்த்து 5ஆல் பெருக்கி கண்டுபிடிக்கலாம் இலகுவா. அப்படி இல்லாட்டிக்கு ஒன்றும் செய்யலாது. 20ஆல் 20 பெருக்கினா 400 தெரியணும். 21ஆல் 21 பெருக்கினா எத்தனை தெரியணும். அதே மாதிரி 25 25ஆல் பெருக்கினா அப்படி பெருக்கி பார்ப்போம். ஏதோ ஒரு வழியில் இதை கண்டுபிடிச்சி எக்ஸ் வர்க்கம் சமன் 625ன்னா 625ன்றது 25 வர்க்கம். ஆக எக்ஸ் வந்து ப்ளஸோ மைனஸ் 25, ப்ளஸ் 25 வரலாம், மைனஸ் 25 வரலாம். அதே மாதிரி இதுக்குரிய விட என்ன வரும்ன்றதை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் அடுத்த காணொலியில் சந்திப்போம். எக்ஸ் வர்க்கம் சமன் 100இன் வர்க்கம் என்றால் இதுக்குரிய விட என்ன வரும்னு கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த காணொலியாக எக்ஸ் வர்க்கம் சமன், அடுத்த காணொலியாக எக்ஸின் மூன்றாம் அடுக்கு ரெண்டின் மூன்றாம் அடுக்கு, எக்ஸின் மூன்றாம் அடுக்கு மூன்றின் மூன்றாம் அடுக்கு, எக்ஸின் மூன்றாம் அடுக்கு 64, எக்ஸின் மூன்றாம் அடுக்கு 216, எக்ஸின் மூன்றாம் அடுக்கு சமன் 125. இந்த 4 வினாவை வைத்து ஐந்தாவது வினா நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போ எக்ஸின் மூன்றாம் அடுக்கு ரெண்டின் மூன்றாம் அடுக்கு இதுக்கு எழுதிடுவீங்க. ஆனால் எக்ஸின் மூன்றாம் அடுக்கு 64, எக்ஸின் மூன்றாம் அடுக்கு 216, இதை எப்படி மூன்றாம் அடுக்கு கொண்டு வந்து எழுதுகிறதுன்றதை பற்றி தான் அடுத்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதை வச்சா இந்த நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். இதுக்கு முதல் எக்ஸ் வர்க்கம் சமன் 100 அதுக்குரிய விடையை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.